வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவர்களை தற்போது சற்று முன்பு புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு தவறு செய்திருக்கிறார். அவரை புழல் சிறையில் இன்று அடைக்கப் போகிறார்கள் என்று அதிரடியாக உளவுத்துறை ரிப்போர்ட் மூலம் கொடுத்திருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக எம்பி கனிமொழி அவர்களை புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள்? அப்படி என்ன தவறு செய்துவிட்டார் எம்பி கனிமொழி அவர்கள்? இதற்கான முழு காரணம் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சற்று முன்பு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர்களில் முக்கியமான எம்பிகளில் ஒருவர் தான் எம்பியாக இருக்கும் கனிமொழி அவர்கள். இவர் தற்போது பலவிதமான சர்ச்சைகளிலும் அது மட்டும் இல்லாமல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் வந்து மக்களுக்கு பணம் கொடுத்ததாகவும் ஓட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு பல ரூபாய் பணம் கொடுத்ததாகவும் அவரை பல சர்ச்சைகளில் சிக்கியதாகவும் அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை இவரை இவரை கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள் என்றும், அது மட்டும் இல்லாமல் இவர் போதைப் பொருள் கடத்தல் பிரிவில் கைதும் செய்யப்பட்டுள்ளார் என்றும் எதிர்பா செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக இருக்க இருந்து வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக் வலம் வந்து கொண்டிருந்தார். அவர் வாக்குமூலமாக நேற்றைய தினம் கொடுத்தார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் இதில் சம்பந்தப்பட்டவர் முக்கிய புள்ளியாக எம்பியாக இருக்கும் கனிமொழி அவர்களை கை காட்டியுள்ளார். இவர் வீட்டை சோதனை மேற்கொண்ட பொழுது பல கோடி ரூபாய் பண கருப்பு பணங்களும் சிக்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் கோடி போதைப் பொருட்களும் இவர் இவருடைய பண்ணை வீட்டிலும் சிக்கியிருக்கிறது என்றும் குறிப்பிடத்தக்கது மக்களே. இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அமைச்சராக இருக்கும் எம்பி கனிமொழி அவர்களை கைதும் செய்யப்படுவார்களா இல்லை யா இது யாருடையது, இங்கு எப்படி கொண்டு செல்லப்படுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் பல கோடி பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. இதில் என்னென்ன சூழ்ச்சமங்கள் இருக்கிறது, இதில் முக்கிய புள்ளிகள் யார், இவ்வளவு கோடி பணங்களும் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.